இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் மிளகு வறுவல் தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம டேஸ்ட்டாக பண்ணி அசத்திருக்கேங்க. இந்த வறுவல் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதே சமயத்தில் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறி சுவையை மிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா பிறகு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மிளகுத்தூள் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுவதுமாக போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்தளவுக்கு வந்தால் பிறகு நம்ம காளானை சேர்த்துக்கலாம். காளான் பாருங்கள், நான் பெரிய பெரிய துண்டாக நல்லா வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. எனக்கு இன்றைக்கி ஒரு பாக்கெட் தான் கிடச்சிச்சு. நீங்கள் 2 பாக்கெட்டாக சேர்க்குறதா இருந்தால் மசாலாவோட அளவை அப்படியே ஒரு மடங்கு கூட்டி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. நம்ம மூடி வச்சு ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்த்துடலாம். வாவ், இந்த காளான்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த காளான் நல்லா வெந்து வந்துடும். மூடி வச்சு வேக விட வேண்டாம், திறந்து வச்சே வேக விடலாம். பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாங்க. மிளகு பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு காளான் மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.